துளசி அப்படிங்கிறது வேற யாரும் கிடையாது, பிருந்தா அப்படின்னு ஒரு பெண். அந்த பிருந்தா அப்படிங்கிற ஒரு பெண்ணு தான் பின்னால துளசியாக மாறினாள் அப்படின்னு வரலாறு நமக்கு வந்து சொல்லுகிறது. அதே மாதிரி எந்த பெருமாள் கோவில்லையுமே துளசி இல்லாமல் பெருமாளுக்கு பூஜை அப்படிங்கிறது நிறைவேறாது. நாற்றத்துழாய் முடி நாராயணன் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் வந்து பாடியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு துளசிக்கு இருக்கு. திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம துளசியினுடைய மகத்துவங்களையும் அற்புதங்களையும் தான் பார்க்க போறோம். துளசி அப்படிங்கிறது வேற யாரும் கிடையாது, பிருந்தா அப்படின்னு ஒரு பெண். அந்த பிருந்தாங்கிற பெண் பெருமாள் மேல ஒரு தீராத காதல் கொண்டு பிரபோதினி ஏகாதசி அப்படிங்கிற நாள்ல பெருமாளை திருமணம் செய்து கொள்கிறாள். அந்த பிருந்தா அப்படிங்கிற ஒரு பெண்ணு தான் பின்னாள்ல துளசியாக மாறினாள் அப்படின்னு வரலாறு நமக்கு வந்து சொல்லுகிறது. இந்த துளசிக்கு இருக்கிற ஒரு மகிமை என்ன அப்படின்னா, நிர்மால்ய தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒண்ணு. அது இந்த துளசிக்கும் விபூதிக்கும் கிடையவே கிடையாது. நிர்மால்ய தோஷம்னா என்னன்னா, எல்லாருக்கும் புரியும்படி சொல்லணும்னா எக்ஸ்பைரி டேட். இந்த உலகத்துல ரெண்டே ரெண்டு விஷயத்துக்கு தான் எக்ஸ்பைரி டேட் இல்ல. ஒண்ணு துளசிக்கு, இன்னொன்னு விபூதிக்கு. கார்த்திகை வளர்பிறை ஏகாதசியாகி துவாதசியை ஒட்டி பல வீடுகள்ல இப்பவும் துளசி கல்யாணம் அப்படிங்கிறது ஒண்ணு நடக்கும். பெருமாளுக்கு எதை வேணாலும் நம்ம சமர்ப்பிக்கலாம். ஆனா பெருமாளுக்கு சமர்ப்பிக்கப்படக்கூடிய பொருட்கள்லயே மிக உயர்ந்த பொருள் அப்படின்னா அது துளசி தான். பெருமாளும் அதை வந்து விரும்பி ஏற்றுக்கொள்வார். இந்த துளசிய எந்தெந்த நாட்கள்ல பறிக்கணும், எப்படிலாம் அந்த துளசியை வந்து பறிக்க கூடாது, எப்பெல்லாம் வந்து பறிக்க கூடாது அப்படின்னு பல நெறிமுறைகள் அப்படிங்கிறத நம்முடைய முன்னோர்கள் வரையறுத்து சொல்லியிருக்காங்க. துளசியை சாதாரணமா பறிச்சு நம்ம இறைவனுக்கு சமர்ப்பிக்கிறது தானே அப்படின்னு நம்ம நினைச்சிட முடியாது. அதுக்கும் சில வழிமுறைகள் நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது எல்லாத்தையுமே இப்ப நம்ம வந்து பார்க்கலாம். துளசிய நகத்தால கீறி பறிக்காம துழாவி பறிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி துழாவி பறிக்கிறதுனாலதான் துளசிக்கு துழாய் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. இதுதான் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய பாட்டுல எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, நாற்ற துழாய் முடி நாராயணன் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் வந்து பாடியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு துளசிக்கு இருக்கு. துளசியை பற்றி இந்த அளவுக்கு ஆண்டாள் பாடுறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ஆண்டாளுடைய தாயே துளசி தான். பெரியாழ்வார் தான் ஆண்டாளுடைய தந்தை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஆண்டாளுடைய தாயார் யார் அப்படின்னா துளசி தேவி. துளசி செடிக்கு அடியில தான் ஆண்டாள் வந்து அவதரிக்கிறாள். அதே மாதிரி பெரியாழ்வார், தொண்டரடி பெரியாழ்வார், இவங்க ரெண்டு பேருமே துளசியை கொண்டு பெருமாளுக்கு பூஜை பண்ணிருக்காங்க. அதே மாதிரி எந்த பெருமாள் கோவில்லையுமே துளசி இல்லாமல் பெருமாளுக்கு பூஜை அப்படிங்கிறது நிறைவேறாது. கும்பகோணத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய திருவெண்ணகர் அப்படிங்கிற ஒரு திவ்ய தேசம், அங்கதான் துளசி தேவி தவம் இருக்கிறாள். அப்படி தவம் இருந்த உடனே பெருமாள் என்ன சொன்னார் அப்படின்னா, என்னுடைய திருமேனி முழுவதும் மனம் வீசக்கூடிய ஒரு பாக்கியத்தை நீ பெறுவாய் அப்படின்னு பெருமாளே நேர்ல வந்து துளசி செடிக்கு அருள் புரிந்தாள். அதற்கு பிறகுதான் பெருமாளுடைய உடல் முழுவதும் திருமேனி முழுவதும் இருக்கக்கூடிய அந்த ஒரு பாக்கியத்தை துளசி பெறுகிறாள். வேற எதுக்குமே அந்த ஒரு சிறப்பு பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கல. எத்தனையோ செடிகள் இருக்கலாம், ஆனா துளசிக்கு மட்டும்தான் அப்படி ஒரு பாக்கியமும் அப்படி ஒரு சிறப்பும் கிடைத்தது. அதுவும் அந்த சிறப்பை கொடுத்தது காக்கும் கடவுள் திருமால், சாதாரணமானவர் கிடையாது. கும்பகோணத்துல இருக்கக்கூடிய ஒப்பிலியப்பனுக்கு மிகச் சிறப்பாக சமர்ப்பிக்கப்படக்கூடிய ஒரு மாலை அப்படின்னா துளசி மாலை. துளசி மாலைக்கு அப்படிப்பட்ட சிறப்பு இருக்கு. அதே மாதிரி துளசி நீர் இருக்கு பாருங்க, அதுக்கு என்ன மாதிரி ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னா, கங்கை நீர் எந்த அளவுக்கு புனிதமானதோ அந்த கங்கை நீருக்கு இணையான புண்ணியம் இந்த உலகத்துல ஒரு நீருக்கு இருக்கு அப்படின்னா அது துளசி நீருக்கு தான் அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பெருமை அப்படிங்கிறது இருக்கு. அதே மாதிரி இந்த துளசியை எப்படி பறிச்சு நம்ம பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கு. நம்ம வீட்டுல துளசி மாடம்னு ஒண்ணு அமைப்போம். அந்த துளசி மாடத்திலிருந்து நம்ம துளசியை பறிக்க கூடாது. துளசி மாடம் அப்படிங்கிறது எதுக்கானது அப்படின்னா வழிபடுவதற்கானது. அப்ப பெருமாளுக்கு எங்கேருந்து துளசியை பறிக்கணும் அப்படின்னா அதுக்குன்னே தனியா துளசி செடியை வளர்க்கணும். அப்படி தனியா துளசி செடியை வளர்த்து அதுல இருந்து பறிச்சுதான் நம்ம பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும். அதை எப்படி எந்த நேரத்துல பறிக்கணும் அப்படின்னு ஒரு முறை இருக்கு. ஒவ்வொரு நாளும் நம்ம துளசியை பறிக்கிறோம் அப்படின்னா நீராடி விட்டுத்தான் அந்த துளசியை பறிக்க வேண்டும். குளிக்காம அந்த துளசியை வந்து பறிக்க கூடாது. அதே மாதிரி நண்பகல் பன்னிரெண்டு மணி பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே நம்ம அந்த துளசியை பறிச்சிடணும் அப்படிங்கிறாங்க. துளசி பறிக்க கூடாத நாட்கள் அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னா அதுவும் இருக்கு. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மூன்று நாட்கள்ல துளசியை பறிக்க கூடாது அப்படிங்கிறாங்க. அது தவிர இன்னும் சில முக்கியமான நாட்கள் இருக்கு. அஷ்டமி, துவாதசி, அமாவாசை, மாத பிறப்பு, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடிய நாள் அப்படின்னு ஒரு நாள் இருக்கும். இந்த நாள்ல எல்லாம் துளசியை பறிக்காமல் இருப்பது சிறப்பு அப்படிங்கிறதையும் நம்முடைய முன்னோர்கள் வரையறுத்து சொல்லியிருக்காங்க. துளசிக்கு இருக்கிற மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா, வாடி போயிருச்சுன்னு வைங்க, துளசி வாடி போனதற்கு பிறகு அதை நம்ம பெருமாளுக்கு சமர்ப்பித்தால் கூட அப்போது கூட பெருமாள் அதை ஏற்றுக்கொள்வார். அதுதான் துளசிக்கு இருக்கக்கூடிய ஒரு மகத்துவம் அப்படிங்கிறது. வாடி போனதுக்கு அப்புறமே கடவுள் அதை வந்து ஏற்றுக்கொள்வார். அதே மாதிரி துளசிக்கு வந்து aanmeegam சார்ந்த பலன்கள் மட்டும் கிடையாது, அறிவியல் சார்ந்த நிறைய விஷயங்களும் துளசிக்கு பின்னாடி இருக்கு. என்னெல்லாம் இருக்கு அப்படின்னா, ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய ஒன்றாக துளசி அப்படிங்கிறது இருக்கிறது. அதுல ஆன்டிபயாட்டிக், இருமல், சளி இது மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே வராம நம்மள ஆரோக்கியமாக வைத்திருப்பதற்கும் துளசி அப்படிங்கிறது உதவுகிறது. இப்ப கோயில்ல துளசி கொடுத்தா அதை வாங்கி காது மடல்ல வைக்கணும் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி துளசிய முன்னாடி நம்ம சொன்ன மாதிரி நகத்தால கீறாம துளசியை வாங்கி நம்ம வந்து வாயில போட்டுக்கும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பலவிதமான வியாதிகள் வந்து குணமாகும் அப்படிங்கிறத ஆன்மீக ரீதியாகவும் சரி அறிவியல் ரீதியாகவும் வந்து சொல்றாங்க. இப்போ கிருஷ்ண பரமாத்மா அவருக்கு பாமா, ருக்மணி அப்படின்னு இரண்டு வாழ்க்கை துணைவிகள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த ரெண்டு பேர்ல ருக்மணியும் கிருஷ்ண பரமாத்மா மேல ரொம்ப அன்போட இருக்காங்க, சத்யபாமாவும் ரொம்ப அன்போட இருக்காங்க. ஆனா கிருஷ்ண பரமாத்மா ருக்மணி மேல மிக அதிகமாக அன்பு வைக்கிறார். அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது தெரிய வருது. ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அவங்க கிருஷ்ண பரமாத்மா மேல எந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்காங்க அப்படிங்கறத நிரூபிக்க சொல்லி நாரதர் சொல்றார். ஒரு பக்கம் சத்யபாமா என்ன பண்றாங்க, விலை உயர்ந்த பொண்ணு, பொருள், வைரம், வைடூரியம் எல்லாத்தையும் தராசுல ஒரு பக்கத்துல வச்சுட்டாங்க. இன்னொரு பக்கம் ருக்மணி கொடுத்த துளசி அதை ஒரு பக்கம் வைக்கிறாங்க. இந்த வைரம், வைடூரியம், பொன், பொருள் எல்லாம் வச்சாங்க பாருங்க பாமா, அது எல்லாத்தையும் விட ருக்மணி கொடுத்த அந்த துளசி வந்து மேல போய் நின்றுருக்கு. அப்பதான் எல்லாருக்குமே தெரிஞ்சுச்சான், அந்த உலகத்துல எவ்வளவோ விலை மதிப்பான பொருட்கள் இருக்கலாம், பொண்ணா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், வைரமா இருக்கலாம், வைடூரியமா இருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் விட மதிப்பு வாய்ந்தது என்ன அப்படின்னா அது துளசி தான் அப்படிங்கிறத இந்த உலகத்துக்கு அப்போ வந்து அவங்களுடைய அந்த செயல், அந்த தராசுல வந்து துளசி உயர்ந்து நின்ற அந்த ஒரு காட்சி அப்படிங்கிறது உணர்த்தியது. அது மூலமா நம்ம புரிஞ்சுக்கலாம் துளசி அப்படிங்கிறது எந்த அளவுக்கு மகத்துவமான ஒண்ணு அப்படின்னு. துளசிக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கு. இப்ப என்னால துளசிய இறைவனுக்கு சமர்ப்பிக்க முடியல அப்படின்னா என்ன செய்யலாம்? துளசிக்கு பதிலா வேற எதையாவது சமர்ப்பிச்சா துளசியை இறைவனுக்கு சமர்ப்பிச்ச ஒரு பலன் கிடைக்குமா அப்படின்னா அப்படியும் இருக்கு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, துளசியுடைய காம்பு இருக்கு பாருங்க, அந்த காம்போட சேர்த்து சந்தனத்தை அரைச்சு நம்ம கடவுளுக்கு சமர்ப்பிச்சா, பெருமாளுக்கு சமர்ப்பிச்சா, அந்த காம்பை நம்ம சேர்த்ததுக்கே துளசியை இறைவனுக்கு சமர்ப்பிச்சதற்கு இணையான ஒரு பலன் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். இப்படி துளசிக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள், மகத்துவங்கள் எல்லாத்தையும் இந்த வீடியோல நம்ம வந்து பார்த்தோம். துளசியை எந்தெந்த நாட்கள்ல பறிக்கணும், எந்தெந்த முறைகள்ல பறிக்கணும், எப்படி எல்லாம் பறிக்க கூடாது, எந்தெந்த நாட்கள்ல வந்து அதை பறிக்க கூடாது அப்படிங்கிறது உட்பட துளசி குறித்த அத்தனை தகவல்களையும் நம்ம இந்த காணொலியில வந்து பதிவு செஞ்சிருக்கோம். நிச்சயமா பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த அந்த துளசியை நம்மளும் நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் பூஜையில பயன்படுத்துவோம். துளசியை தவிர லட்ச லட்சமா செலவு பண்ணி பூஜை பண்ணி இறைவனுடைய மனதை கொள்ளையடிக்க வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. துளசியை மட்டும் இறைவனுக்கு சமர்ப்பிச்சு பாருங்க, இறைவனுடைய மனதை மயக்குவதற்கு அதை விட ஒரு உயர்ந்த பொருள் இந்த உலகத்தில் இல்லை. அது ஒண்ணு மூலமாகவே இறைவன் நமக்கு அனைத்து விதமான வளங்களையும் வாரி கொடுப்பார். இது மாதிரி பல aanmeegam சார்ந்த தகவல்களோடு அடுத்தடுத்த பதிவுகளில் சந்திப்போம். நன்றி.
இப்போ உடல் ரீதியாக ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு இந்த ஒரு வாஸ்து பாதிப்பு காரணமா இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியுமா மேம்?
உங்க வீட்டோட தென்கிழக்கு தெற்கு சார்ந்த இருபத்தி ரெண்டு டிகிரியில என்ன இருக்குங்கிறத நீங்க செக் பண்ணுங்க. நான் சொல்ற மாதிரி பாதிப்பு அந்த இடத்துல இருந்தது அப்படின்னா நிச்சயமா அந்த இடத்துல.
இந்த மாதிரி aanmeegam மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு.